வணக்கம் நண்பர்களே. திருப்பூர்லேருந்து நண்பர் ஒருத்தவங்க 2000 jinjuva விதைக்கரணைகள் கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி அவங்களுக்கு தான் வந்து பேக் பண்ணி அனுப்ப போகிறோம். எப்போவுமே நம்ம வந்து ஃபீல்டுக்கே போயிட்டு டேரெக்டாக ஜிஞ்சுவாக்களை வந்து கட் பண்ணி நம்ம வந்து கொரியர் போட்டுருவோம். ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா நேற்று ஃபீல்டுக்கு போனப்போ ரொம்பவே அங்கே மழையாக இருந்தது. அதனால் எங்களால் அங்கே வந்து கட் பண்ண முடியல. ஸோ வந்து மொத்தமாகவே நம்ம ஜிஞ்சுவாவை வந்து அறுத்துட்டு வந்தாச்சு. அறுத்துட்டு வந்து வீட்டில் தான் வந்து நைட்டு வந்து கட் பண்ணி இந்த மாதிரி பேக் பண்ணோம். ஹஸ்பண்ட் தான் நைட்டு வந்து ஒரு 12 o'clock வரைக்குமே வந்து கட் பண்ணாங்க. இதை வந்து நம்ம வளர்க்குறத விட இதை கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம பேக் பண்ணுறதா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஏன் இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் பேக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கலாம். லாஸ்ட் டைம் வந்து நண்பர் வந்து ஒரு பிளேஸில் வந்து வாங்கியிருக்காங்க jinjuva. அது வந்து ரொம்பவே காஞ்சு போய் அவங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகிருக்கு. ஸோ காஞ்சு போய் நட்டதுனால அவங்களால வந்து அது நல்ல வளர்ச்சியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டாங்க ஹஸ்பண்ட் கிட்ட. ஸோ அதனால தான் இந்த டைம் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு இதை ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூராக வந்து பேக் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாத்தையுமே நல்லா ஈரம் பண்ணிவிட்டு நல்லா ஈரமான ஜிஞ்சுவாக்களை வந்து இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் வச்சு சுத்தமாக நல்லா கட்டி நல்லா ரேப் பண்ணி வச்சுருக்காங்க. இதை எல்லாத்தையுமே வந்து இவங்க அவங்கக்கிட்ட ரீச் ஆகிறதுக்கு எப்படியும் 1 டே ஆகிடும். அவங்க அதை பார்க்கும்போது நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். நாங்களும் இந்த மாதிரி பண்ணது கிடையாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். ஏன்னா அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணனால இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்புறம் அவங்கக்கிட்ட கேட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சாக்கில் வந்து வச்சு நல்லாவே வந்து எதுவுமே டேமேஜ் ஆகாத மாதிரி நல்லாவே வந்து கட்டிக்கிறாங்க. கட்டிட்டு இதில் வந்து அவங்களோட அட்ரஸ் எழுதியாச்சு. எழுதி இன்னைக்கு கொரியர் பண்ண போகிறோம். Bye bye.